ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லாயிருக்கோம். ஆமாங்க, வீட்டில் கிராசரி காலி ஆகிடுச்சு. சரி, நம்ம போய் ஆப்பிள் ஷாப்பிங்கில் போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஆமாங்க, எங்களுக்கு ஆப்பிள் ஷாப்பிங் இருக்கிறதுனால எங்களுக்கு வசதியாக இருக்குங்க. நமக்கு தேவையான பொருட்களை நம்மளே பார்த்து நம்மளே வாங்கி எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லி ஒரு இதாக கிளம்பிடுறது. ஆமாங்க, உள்ளே என்ட்ரானோன்னா நிறைய ஆஃபர் இது போட்டிருந்தாங்கங்க. பிஸ்கெட்லேருந்து ஆயில்லேருந்து நிறைய ஆஃபர்ஸு. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அழகாக ஜொலிப்பாக அழகாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. கூட்டமும் அன்றைக்கி அதிகமாக இருந்துச்சுங்க. என் பொண்ணு போனோன்னு ஃப்ரிட்ஜரை திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பன்னீர் வேணும், சீஸ் வேணுமா அப்படின்னு சொல்லி. இருக்கட்டும்மா, ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும், நம்ம போய் வேறு கிராசரி எல்லாம் வாங்கிட்டு வந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம் அதை அப்படின்னு சொல்லி, சரி பார்த்து அங்கேயே இருக்கட்டும், பன்னீர் சீஸ் தானே கேட்குறீங்க, அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மற்ற கிராசரி வாங்க நாங்கள் கிளம்பிட்டோம். அப்போல்லாம் அம்மா திங்ஸ் வாங்கணுன்னா எழுதி வச்சு எடுத்துகிட்டு போவாங்கங்க. அதுக்குள்ளே பட்ஜெட்டுக்குள்ளது மட்டும்தான் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ அப்படி கிடையாது. நம்ம பார்க்குறத, நினைக்காததை, நினச்சதை எல்லாமே வாங்குற மாதிரி இருக்குது. நம்ம ஒன்று நினச்சிட்டு போவோம், அதை தவிர நம்ம மற்ற எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவோம். ஆமாங்க, அதுக்கு தான் இப்படி மால் கட்டி விட்டு வச்சுருக்காங்களே என்னவோ தெரியல. அது சரி, அப்புறம் உங்களெல்லாம் எப்படி? நீங்கள் ஒரு பட்ஜெட் போட்டு தானே நீங்கள் குடும்பம் பண்ணுவீங்க? ஆமாங்க, அந்த பட்ஜெட்டை மீறி தாங்க போயிடுது எப்படியா இருந்தாலும். நம்ம ஒரு பட்ஜெட் போட்டோம்னா அந்த பட்ஜெட்டை மீறி தான் நமக்கு செலவாயிடுது. ஆமாங்க, வீட்டில் உளுந்து இல்லை. நான் மைண்ட்லேயே திங்க் பண்ணிக்குவேங்க, இது எது வேணும் அப்படின்னு சொல்லி. அப்போல்லாம் அம்மா காலத்துலலாம் எழுதி வச்சு பேப்பரில் எழுதி வச்சு லிஸ்ட்டு எழுதி வச்சுட்டு போவாங்க. அந்த அது ஒரு காலங்க அது. அதுவும் நல்லாயிருக்கும். வீட்டில் மிளகாய் இல்லைங்க, மிளகாய் பொடி இல்லை, தனியா பொடி இல்லை. சரி, எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கோ. நம்ம வாங்குறதோட ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க மார்க்கெட்டில், ஆப்பிள் மார்க்கெட்டில், சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பராக இருக்குது. ஆமாங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. நமக்கு தேவையானது பிடிச்சதை நம்ம பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். நம்ம உளுந்து இல்லை, பொட்டுக்கடலை இல்லை, இதில் எது எது இல்லையோ அதை நான் அப்படியே நான் சொல்லுவேன். நான் எங்கள் பிள்ளை எடுத்து வைக்கும். ஆமாங்க, உங்களில் யார் எப்படி இருக்கீங்க? நீங்கள் மாதம் மாதம் போய் வாங்குவீங்களா, இல்லை ஆன்லைனில் வாங்குவீங்களா எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மந்த்லி ஒன்ஸ் நான் வாங்கிடுவேங்க. நான் நான் சில்லற சில்லறையாக நான் வாங்க மாட்டேன் நான். ஆமாங்க, அரிசியும் இல்லை, சரி ரைஸும் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே மசாலா ஐட்டத்துக்கு வந்துட்டேங்க. ஆமாங்க, மசாலா ஐட்டத்தில் எது எது தேவையோ அதை எடுத்து வைக்க சொல்லிட்டேன் நான். நீங்களாம் எப்படி அடிக்கடி ஷாப்பிங் போவீங்களா?
கீ தேவைப்பட்டுச்சுங்க. கீ ஒன்று வாங்கியாச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிராண்டட் பிடிக்கும். எனக்கு இது பிடிக்கும், உதயகிருஷ்ணா பிடிக்கும், அப்புறமேல ஆர்கேஜி பிடிக்கும். நல்லெண்ணெய் ஒரு பாட்டில் வாங்கிக்கிட்டேங்க. நல்லெண்ணெயில் இதய நல்லெண்ணெய் பெஸ்ட்டு. ஆமாம், எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு கிளிப்பிங்ஸ் அப்படியே காமிச்சேன். டெக்கரேஷன் தாங்க சூப்பராக இருந்துச்சு. கிறிஸ்மஸ்ங்கிறதுனால செம்மையாக இருந்துச்சு. மாடியிலையும் செக்ஷன் இருக்குது. நான் மாடிக்கெலாம் நான் போகல. நான் ஆயில் வாங்கிக்கிட்டேன். சமையல்னாலே ஆயில் ரொம்ப மஸ்ட்டு. ஆயில் தான் அதிகமாக செலவாகும். அப்புறம் டீ தூள் காஃபி தூளுக்கு வந்தாச்சுங்க. காஃபி என்ன வாங்குறதுன்னு எனக்கும் பொண்ணுக்கும் அங்கே டிஸ்கஷன். இந்த இது வாங்கலாம், இந்த பிராண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. இன்ஸ்டன்ட் காஃபி ஒன்று வாங்கிடுவேன், வடிகட்டுற காஃபி ஒன்று வாங்கிடுவேங்க. இன்ஸ்டன்ட் வந்து எப்பயாச்சும் தான் போடுவேன் நான். மோஸ்ட்லி நான் வடிகட்டுறது தான் நான் வாங்குவேன் நான். ஆமாங்க, வடிகட்டுற காஃபிலே டிலைட் ரொம்ப பிடிக்கும். நல்லாயிருக்குங்க டிலைட் காஃபி, ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்களாம் காஃபி லவ்வருங்க. காஃபி டீ இருக்கணும், சாப்பாடு இல்லைனாலும் காஃபி டீ இருக்கணும், மஸ்ட்டு எங்களுக்கு. ஆமாங்க, இந்த கிளைமேட்டுக்கு ஒரு காஃபி டீ குடித்தா தான் சூப்பராக இருக்கும். டீயில் வந்து த்ரீ ரோஸ் தான் வாங்கிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் லைட் ஃப்ளவராக இருக்குதுன்னு சொல்லி இப்போ சக்கரா கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டேங்க. சக்கரா கோல்டு ரொம்ப பெஸ்ட்டு. டீக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், டீ சாப்பிட்ட மாதிரி இருக்கும். என் பொண்ணு எடுத்து வச்சிட்டாங்க. நான் சக்கரா கோல்டுன்னு பேசிகிட்டு இருக்கும் போதே எடுத்துட்டாங்க. ஆமாங்க, எல்லாம் எடுத்தாச்சு ஓரளவுக்கு. மேகி பக்கம் போனாங்க. மேகி வேணாம், நீ மேகி நீ சாப்பிடவும் மாட்ற, வேணாம் அது வேணான்னு சொல்லி மேகியை வேணான்னு சொல்லி நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அப்புறம் பேஸ்ட் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பேஸ்ட் பக்கம் போவோம். டூத் பேஸ்ட்டு நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுவீங்க நீங்கள்? நான் அப்போத்துலேருந்து நாங்கள் கோல்கேட் தாங்க. கோல்கேட்டில் முதல்ல சால்ட் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ என்னென்ன மேக்ஸ் ஜெல்லு ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே, எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த மேக்ஸ் ஜெல்லு பிடிச்சிருக்கு. சரி அது ஒன்று வாங்கியாச்சு. அதில் ரெட்டு வரும். ரெட்டை விட வந்து ப்ளூ நல்லாயிருக்கும். அது மின்ட்டு இது நல்லாயிருக்கும். கோல்கேட்டு மேக்ஸ் ஜெல்லு தான் வாங்கியாச்சு. சோப்பு வாங்கியாச்சு. லிக்யூட் ஐட்டத்துக்கு போயாச்சு. லிக்யூட் ஐட்டம் சரி ரின் வாங்கலாமா, இல்லை மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் இதில் வந்து five litre five litre three ஹண்ட்ரடோ என்னமோ சொல்லி சொன்னாங்க ஆஃபர் ப்ரைஸு. சரி நம்ம அது வாங்கி நம்ம யூஸ் பண்ணல, நம்ம எப்படி இருக்குது கிளாத், எப்படி ஸ்மெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதை விசாரிச்சிட்டு இருந்தேன். சரி வேணாம், நம்ம எப்போதும் வாங்குற மாதிரி ரின்னே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரின்னே வாங்கிட்டேங்க நான்.
அப்புறம் சாக்லேட் செக்ஷனுக்கு போயாச்சு. என் பொண்ணு சாக்லேட்னா போதும், சாக்லேட் லவ்வர் அவங்க. இது வேணுமா அது வேணுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அவங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் எடுத்துக்கிட்டு அப்புறம் பிஸ்கட் அவங்க கண்ணில் பட்டுருச்சு போல இருக்குது. இது ஃபாரின் பிஸ்கெட்டுங்க, ஃபாரின்லேருந்து வர்றது தான் இது. இப்போ இங்கே நம்ம மால்லலாம் கிடைக்கிது. இது வந்து எங்கள் பொண்ணோட ரொம்ப ஃபேவரேட்டு பிஸ்கட் இது. சரி வாங்கிக்கோமாண்டுச்சு. சரி வாங்கிக்கோமா அப்படின்ட்டு அப்புறம் அந்த பிஸ்கட்டை எடுத்துச்சு. சரி பார்த்துட்டு டேட்லாம் பார்த்து எடுத்தாங்க அவங்க. சாக்லேட் அவங்களுக்கு பிடிச்ச சாக்லேட்டு ரொம்ப டைரி மில்க் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆ எடுத்துக்கம்மான்னு சொல்லி எடுத்துக்க வச்சாச்சு. சரி உனக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்து வீடு வந்து எனக்கு கொஞ்சம் நறுமணமாக இருக்கணும். எனக்கு வீட்டை க்ளீன் பண்ணுவேன், வத்தி ஏற்றி வைப்பேன், சாம்பிராணி ஏற்றி வைப்பேன். அது என்னமோ தெரிலங்க, எனக்கு அது ஒரு இது, அது வீடு க்ளீனாக இருக்கணும். இந்த ஃப்ளவர் உங்களுக்கு கிடச்சா இது வாங்குங்க, இது செம்மையாக இருக்கும். இது நல்ல ஸ்மெல் இருக்கும். இது ரோஜாப்பூ ஸ்மெல். இது இந்த இது உங்கள் ஏரியாவில் கிடச்சிச்சின்னா இது வாங்குங்க, நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. எங்கள் பாப்பா வச்சுருந்துச்சுல்ல, சூப்பராக இருக்கும். அப்புறம் பினாயில் வாங்கிட்டோங்க. வீட்டை க்ளீன் பண்ணணுன்னா பினாயில் ரொம்ப மஸ்ட்டு. இப்போ இது ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க, ஒன் ப்ளஸ் ஒன் சொல்லி, ஒன் ப்ளஸ் ஒன் செவன்டீன் நினைக்கிறேன், செவன்டீன் அபோவ். அது சரி அது ஒன்று வாங்கியாச்சு. அப்புறம் டாய்லெட் க்ளீனாக இருக்குன்னு அதுக்காக நம்ம ஹார்பிக் வாங்கியாச்சு. எது தேவையோ அதை வாங்கிக்கிட்டு சரி ரைஸ் பக்கம் வந்துடுவோம். மெயின் இது தானே, இதை தானே வாங்குன்னு சொல்லி வந்தோம் நம்ம, ரைஸ் காலி ஆகிடுச்சின்னு சொல்லி. அப்புறம் எனக்கு நான் போன தடவை வாங்கியிருக்கும் போது ஃபார்ச்சூன் சூப்பராக இருந்துச்சு. நான் வீடியோவில் கூட மென்ஷன் பண்ணியிருப்பேன். பிரியாணி செம்மையாக வந்துருந்துச்சு. இப்போ அந்த ஃபார்ச்சூன் ஆஃபர் போயிடுச்சு. இப்போ கோஹினூர் இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இது வரைக்கும் நான் கோஹினூர் ட்ரை பண்ணதில்லை, இந்தியா கேட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். சரி ஒன்ஸ் மோர் நம்ம வாங்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ இதாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இதுவும் ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் தான். இது நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பாஸ்மதி ரைஸில் பிரியாணி போட்டால் தான் பிடிக்கும். அப்புறம் பூண்டு இல்லை, சரி பூண்டு ஒன் கேஜி வாங்கிக்குவோம். மலை பூண்டு சொன்னாங்க. மலை பூண்டு வேணாம், அதோட காரம் அதிகமாக இருக்காது, சரி நீங்கள் நாட்டு பூண்டே கொடுத்துருங்க, ஒரு கிலோ கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அதை வாங்கியாச்சு. அப்புறம் சாப்பாடு ரைஸ்க்கு வருவோம். டெய்லி சாப்பாடு செய்கிறதுக்கு அரிசி முக்கியம். அப்புறம் நான் இப்போ இந்த எஸ்ஜேஎல் தாங்க வாங்குகிறேன். இது இது நல்லா இருக்குங்க சாப்பாடு, எனக்கு பிடிச்சிருக்கு, எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. நைஸாகவும் இருக்குது, சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்லாம் வந்து நந்தி பிராண்ட் தான் நான் வாங்கிட்டு இருந்தேன் நான். அதை விட இப்போ இது நல்லா இருக்குங்க, எஸ்ஜேஎல் சூப்பராக இருக்குது. மேட்டு வாங்குகிற ஐடியாலாம் இல்லை. சரி உங்களுக்காக ஒரு கிளிப்பிங்ஸ் அப்படி காட்டுவோமேன்னு சொல்லி. கொஞ்சம் கேமரா ஷேக் ஆகுதுங்க, கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. ஆமாங்க, உள்ளே என்ட்ராகி பார்த்தா செம்மையாக இருந்துச்சுங்க கிறிஸ்மஸ் இது. ஆமாங்க, பார்க்கவே எவ்வளோ டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள், பார்க்க அழகாக இருந்துச்சு. சரி இது வேறு எதுவும் வாங்குகிற ஐடியா இல்லை. ஆ கத்தி ஞாபகம் வந்துருச்சுங்க. சரி கத்தி வாங்கணுமே அப்படின்னு சொல்லி கத்தி இல்லை, அப்படியே இந்த ஃபேன்சி ஐட்டமாக அப்படியே காமிச்சேன் நான். இப்போ இதை வாங்குகிற ஐடியா யாருக்குமே கிடையாது. எங்கள் வீட்டில் சின்ன பாப்பா யாரும் கிடையாது. அதனால் ஃபேன்சி ஐட்டத்துக்கே நான் போகலைங்க நான். சரி உங்களுக்காக ஒரு கிளிப்பிங்ஸ் காட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் காட்டுறேன் நான். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாட்டர் பாட்டிலு எங்கள் பொண்ணுக்கு வாட்டர் பாட்டிலுன்னா அது ஒரு பெரியவங்க. அது சின்ன வயசுலேருந்தே எனக்கு மாடல் மாடலாக வாங்கி கொடுக்கணும். அவங்க படிக்கிறதுக்குள்ளே நான் எத்தனை பாட்டில் வாங்கி கொடுத்துட்டேன் தெரியுமா? ஆமாங்க, இப்போ கூட அந்த வாட்டர் பாட்டில் தாங்க அது பார்த்துட்டு இருக்குது. வீட்டில் பட்ஸ் எல்லாம் இருக்குது, மற்ற எல்லா திங்ஸும் இருக்குது ஆல்மோஸ்ட்டு. சரி எது இல்லாததோ அதை நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சிசர் இருக்குது. சரி நைஃப் தான் இல்லை, நைஃப் கொஞ்சம் கட் பண்ண மாட்டேங்குது வெஜிடபிள்ஸு. சரி அதுக்கு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி தாங்க கத்தி வாங்குறதுக்காக தாங்க வந்திருக்கோம். ஷார்ப் நம்ம எப்படிங்க பார்க்க முடியும், ஷார்ப்பாக இருக்குன்னுட்டு அவங்க கட் பண்ணுங்க, கட் பண்ணால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் துணி காய வைக்கிற கிளிப் வாங்கிட்டேங்க. அது கொஞ்சம் லூஸாகிடுச்சு, விழுந்துருது. சரி அது ஒன்று வாங்கிக்குவோம், நமக்கு தேவையானதை வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளிப் ஒன்று வாங்கியாச்சு. மற்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். பார்க்க பார்க்க ஆசை தாங்க வரும். சரி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்குவோம், இது எது தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்குவோம்னு சொல்லி. வால் கிளாக்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. கிறிஸ்மஸ் தாங்க செம்மையாக இருக்குது. கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் தான் சூப்பராக இருக்குது. விஷ் you all Christmas. எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் கொண்டாடுற அனைத்து மக்களுக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.